வீடியோ ஆன் செய். ఆ ఆ వెయ్యి.
வருதா?
ம்.
ఏం చెప్పింది?
బయట సపోజ్ ఊరికి కట్ట దీన్ని చూపించే కదా వన్ కేని అంటే కలిసి
ம். ம்.
చెప్పు వన్ కే సబ్స్క్రైబర్ అటనికి. నా అమ్మకి ఫస్ట్.
ఇది తట్టు తింది వీడియో మీద ఫొటోస్. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைபு அவங்களுக்கும். நான் வந்து இவ்வளோ அளவுக்கு நான் தௌசண்ட் வந்திருக்கேன்னா அது யாராலனா எல்லா மக்களுக்காக தான். ஏன்னா மக்களுக்கோசம் தான் நான் வந்து இந்த சப்ஸ்கிரைபே நான் எடுத்திருக்கேன். என்னால் வந்து எடுக்கவே முடியாது, எல்லாம் மக்களால் மட்டும்தான் நான் தௌசண்ட் எடுத்திருக்கேன். அந்த தௌசண்ட் பேரும் நான் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் நான் வேண்டிக்கிறேன், என்னோடய சப்ஸ்கிரைப் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் வந்து எப்போ சாமி கும்பிட்டாலும் நான் உங்களை வேண்டிக்கிறேன். இதெல்லாம் வந்து என்ன, அதாவது இது வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வந்து வந்து நானே எடுக்கிறது கிடையாது. இது வந்து நீங்களாக கொடு கொடுத்த பிச்சை. இது எனக்கு பிச்சை கொடுத்துருக்கீங்க. தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு பிச்சை கொடுத்துருக்கீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன், ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டேன். எனக்கு தௌசண்ட் வ வருமானு நான் நான் கூட நான் ரொம்ப வந்து சந்தேகமும் பட்டிருக்கேன். எனக்கு தௌசண்ட்லாம் வரப்போதான், எனக்கு எவ்வளோ எவ்வளோ பேர் five thousand, ten thousand, one lakh, ten lakhs எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் அந் அந்த அளவுக்கு ஒரு தௌசண்ட் கூட எனக்கு வருமான்னு தெரியல. எனக்கு ரொம்ப நான் வந்து சந்தேகப்பட்டேன். ஆனால் தௌசண்ட் வந்துருச்சு. நிச்சயமாக நீங்கள் உங்களால் தான் நான் வந்து முன்னேறுறேன். அதனால் உங்களுக்கு நான் ரொம்ப பேருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப பேர் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்கள் மேலும் மேலும் நான் உயரணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் மேலும் மேலும் டூ தௌசண்ட் வந்தவனாலும் நான் இந்த மாதிரி கேக் கட் பண்ணி உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன என்னை வேண்டிக்கோங்க. நல்லா நான் டிப்ஸு சொல்லணும், நல்லா மேல் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நானும் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. எனக்கு இப்போ சப்ஸ்கிரைப் வர்றது நான் டிப்ஸு சொல்கிறதோட நான் வந்து சொல்கிறதோட நீங்கள் சப்ஸ்கிரைப் ப தௌசண்ட் வந்திருக்குதா, இது இதை விட எனக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கண்ணில் வந்து கூட எனக்கு அழுகு கூட எனக்கு வந்துடுச்சு. அதனால் எனக்கு வந்து நீங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எனக்கு தௌசண்ட் வந்திருக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.